அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலோடாக ஆராய்ச்சி உத்தியோகத்தர் ராஜேஷ் கண்ணா சார் அவர்களினால் வழங்கப்படும் நோய் பீடை தாக்கங்களும் அதற்கான கட்டுப்பாட்டு முறைகள்.
என்னத்தை ஏற்படுத்துறது? என்னத்தை ஏற்படுத்துறது? கொலரோட்டை ஏற்படுத்துறது. ஏன்னா ரெண்டு ரெண்டு ஃபங்கஸ் தான் கொலரோட்டை ஏற்படுத்துறது. ஒன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபியூசாரியம், அடுத்தது ஸ்க்ளீரோட்டியம். என்ன கிளீரோட்டியம்னு சொல்கிறேன், கிளீரோட்டியம். அப்போ ஃபியூசாரியம், கிளீரோட்டியம். அப்போ ஃபியூசாரியத்தின்டையாக இருந்தால் இதை சுற்றி ஒரு குஷன் மாதிரி ஒரு மேற்பரப்பு வரும். குஷன் மாதிரி இருக்கு. கிளீரோட்டியம் பார்த்தீங்கன்னா கடுகு கடுகு மாதிரி என்ன இருக்க போகுது? சின்ன சின்ன வெளி வளர்ச்சிகள் இருக்க போகுது. கடுகு கடுகு போல சின்ன சின்ன வெளி வளர்ச்சிகள் இருக்க போகுது. அப்போ இதுதான் ரெண்டுக்குள்ள அடிப்படை வித்தியாசம். ஆனால் இந்த ஃபியூசாரியமாக இருந்தாலும் சரி, கிளீரோட்டியமாக இருந்தாலும் சரி, ரெண்டுக்கு நான் கொடுக்க ட்ரீட்மெண்ட் என்ன? ஒன்று. ஃபங்கஸுக்களை நாங்கள் ஃபங்கஸ் நாசினி இல்லாமல் கட்டுப்படுத்துறது மிக மிக ஒரு கடினமான விடயம். ஆனால் இந்த சில ஃபியூசாரியத்தின் சில ஸ்ட்ரெயின், என்ன சில ஸ்ட்ரெயின்ன்ற நாங்கள் அதில் சில சப்ஸ்பீசிஸ், என்ன அந்த சப்ஸ்பீசிஸ் வந்து என்ன கண்ட்ரோல் பண்ணாது, ஃபங்கிசைட்டுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பனாமா டிசீஸ் ஏற்படுத்துறது என்ன ஃபியூசாரியம் மூசை, என்ன இது எங்களால் கண்ட்ரோல் பண்ண இயலாது. அதே நேரத்தில் இந்த ஃபேஷன் ஃப்ரூட்டில் ஏற்படுற ஒரு ஃபியூசாரியத்தின் வில்டையும் எங்களால் கண்ட்ரோல் பண்ணிடலாம். இதுக்கு காரணம் என்னென்றால் அதுன்ற அந்த குல வகைகள், உப வகைகள் எங்களால் கட்டுப்படுத்த முடியாத காரணம் அதோட ரெசிஸ்டன்ட் உருவாக்கப்பட்டது. நாங்கள் பாவிக்கிற மூன்றே மூன்று ஃபங்கிசைட் தான் எங்களுக்கு ஏற்றது. ஒன்று கேப்டான், ரேம், ஹோமை. ஏன்னா இதில் ஹோமையை நாங்கள் பாவிக்கிறது நல்லது. காரணம் என்ன? அதில் ரெண்டு கெமிக்கல்ஸ் இருக்கு. ஏன்னா ரைட், ஓகே.
வேறு ஏதாவது
நார்மலாக தெரியும். பாக்டீரியாண்டா அதான் நான் சொன்னேன், இந்த இப்படி இந்த கொலப்பாட்டில் ஒரு எஃபெக்டும் இருக்கா? சரியா? நடாமல் ஒருக்கா குரக்கன் பயிற்சியையும் ஒருக்கா ரொட்டேஷனில் வரட்டும். குரக்கன் ஒருக்கா சணல் சூப்பராக வரும். அந்த நிலத்தை நீங்கள் வடிவா இது செய்யறண்டா கட்டாயம் ஏதாவது ஒரு சீரியலை போட சொல்லுங்க. கட்டாயம் தேசிய சொலனேசிய ஃபேமிலியை நீங்கள் செய்தீங்கடா கல்டிவேட் பண்ணினால் அதுக்கு இந்த ரொட்டேஷன் இது வந்து ஒன்று இருந்தால் சிறப்பாக வெரி இம்பார்ட்டன்ட். ரைட். ஆனால் நெமட்டோட்ஸுக்கும் எருவுக்கும் பெருசாக தொடர்பு இல்லை. ஆனால் நீங்கள் கோழி எரு பாவிச்சா தொடர்பு இருக்கு. கோழி எரு பாவிச்சா குறைக்கும். காரணம் என்னென்றால் அதில் இருக்கிற அமோனியா வாயு. சரி, ஏன்னா ஹை நைட்ரஜன் கண்டிஷன். அப்போ நைட்ரஜன் ரிலீஸ் பண்ணுற அளவு கூட நைட்ரஜன் முதலாவதாக அமோனியாவாகத்தான் மாற்றப்படும். ஆகவே அமோனியா கன்வெர்ட் பண்ணிக்க அமோனியா டாக்ஸிக். அதான் சொல்லுவாங்க, அந்த ஹேர் டை அடிக்க பாருங்க அமோனியா ஃப்ரீ.
ஏன்னா கன பேரை இன்றைக்கு அழகுபடுத்தி கொண்டிருக்கிறது அதுதான். இல்லாட்டி இன்றைக்கு எல்லாரும் பஞ்சு தலையோட தான் தெரியும். ஏன்னா இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு வருது பிள்ளைகள் என்ன 15-20 வயது படியனே டை மொசாய்க், ஏன்னா மொசாய்க் வைரஸுக்குரிய அறிகுறி, மொசாய்க் வைரஸுக்குரிய அறிகுறி. ஆனால் இந்த மொசாய்க் வைரஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன, இதில் வந்து வெயினும் கிளியர் பண்ணப்பட்டிருக்கு. என்ன வெயினும் கிளியரிங் நடந்திருக்கு. என்ன வெயின் கிளியரிங் இருக்குது, வெயின் கிளியரிங் மொசாய் வைரஸ் இருக்குது, மொசாய்க் வைரஸ். சரி, சாதாரண மொசாய்க் வைரஸுக்கும் வெயின் கிளியரிங் மொசாய்க் வைரஸ்னும் இருக்கு. ரைட். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு கண்ணு, எங்களுக்கு கண்ணால என்ன தெரியுது, இந்த அந்த மேலே இருக்கிற புறத்தோல் அப்படியே இருக்குது. இந்த கண்ணாடி மாதிரி தெரியுறது என்ன நினைக்கிறீங்க? புறத்தோல். இது மெழுகு. அப்போ இந்த உள்ளுக்குள்ளதான் எங்களுக்கு என்ன போயிருக்குது, உள்ளுக்கு இருக்க பச்சையை மட்டும் இல்லாமல் போயிட்டு. ஆகவே இது ஒரு டிசீஸ் அல்ல. இது என்ன நடந்திருக்கு, இது காம்ப்ளிகேட்டட் இல்லை, மொசாக் பெஸ்ட் அட்டாக். ஏன்னா ஏதோ ஒரு சக்கிங் பெஸ்ட் தண்ட அந்த மவுத் பார்ட்டை கொடுத்து என்ன சார் உள்ளுக்கு இருக்க பச்சையத்தை மட்டும் உறிஞ்சி எடுக்க வெளியில ரெண்டு பக்கம் என்ன இருக்குது, நெட் இருக்கு. நெட் அந்த கண்ணாடி மாதிரி தெரிகிறது புறத்தோல். ஆகவே இது ஒரு நல்ல ஒரு இண்டிகேட்டர். நீங்கள் உடனடியாக கன்க்ளூஷனுக்கு வரலாம், இது கட்டாயம் ஒரு என்ன சாமான், பெஸ்ட் அட்டாக். சரி, இதுதான் முதலாவது ஐடென்டிஃபிகேஷன். அப்போ இது ஒரு டிசீஸ் இல்லை. இது டிசீஸாக இருந்திருந்தால் ஒரு நாளும் கண்ணாடி வராது, அந்த இடம் ஓட்டியா போடும். அந்த இடம் ஓட்டியா போடும். ஏன் அது இறந்துடும். அப்போ இறந்த உடனே அந்த பார்ட் வந்து கீழே விழுந்துடும். இதுதான் நடக்கிற வளமையான இது. இதை நீங்கள் இலகுவாக அடையாளம் காணக்கூடியதாக இருக்கு. எதுல நீங்க பார்த்துருக்கீங்க? இப்ப பம்கின்ல நீங்க பார்க்கலாம். பம்கின்ல பாக்டீரியா டிசீஸ் வேற எப்படி இருக்கும் என்றால் தொட்டு பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும், தண்ணி மாதிரி இருக்கும். என்ன கையில தொட்டு பார்த்தீங்கன்னா சத சதண்டி இருக்கும். ஒன்று. ரெண்டா அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆங்கியூலரா இருக்கு. ஆங்கியூலர் என்ன, ஆங்கியூலர் அதாவது கோண வடிவத்தில் இருக்கும். விளிம்பில் மட்டும்தான் வரும். விளிம்புகளை நோக்கினா தான் என்ன இருக்கும், பாக்டீரியா டிசீஸ் வாரது. காரணம் என்னென்றால் அதுக்காக தான் அவர் எந்த நான் உங்களுக்கு முதலே சொன்னேன், நீர் செல் துளைகளுக்கு கூடாகத்தான் இவர் என்ன செய்வார், என்ன பண்ணுவார். பூசணியில வாரதுக்கு கூடின சான்ஸ் இருக்கு. நான் சொல்றேன், ஏன் நில என்னது வாரது, நிலத்துல படிஞ்சு வாழ்றது. ஆகவே தண்ணி ஃபிளாஷ் பண்ணப்பட்டிருந்தால் பக்கத்து மண்ணில இருந்து இதுல டிசீஸ் இருக்கு. முதலாவது என்ன, முதல் டிசீஸ் இருக்கு. இதுல வந்து ஏதாவது நியூட்ரியன் டெபிஷியன்சி இருக்கா? இல்லை. ஏன் பிளான்ல சிமெட்ரிக்கலா ஏதாவது வந்திருக்கா? இல்லை. அப்போ ஒரு பக்கத்துல மட்டும் என்ன வந்திருக்குது, டாட் வந்திருக்கு. என்ன டாட் வந்திருக்கு, ஜெலோயிங்கும் இருக்குது. இந்த லீஃபை பாருங்க, லீஃப்ல என்ன வந்திருக்கு, டாட் வந்திருக்கு. நடுவுக்கு பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர்ல இருக்கு, கண் மாதிரி இருக்கு. சரியா? நடுவுக்குள்ள ஆஷ் கலர், சுத்த வர பிரவுன் கலர், அதை சுற்றி மஞ்சள். அப்ப இது உங்களுக்கு நிச்சயமா தெரியுது ஒரு டிசீஸ். அப்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச டிசீஸ் இது என்னது, பிளாஸ்ட். பிளாஸ்ட் லீஃப்ல ரெண்டு தான் பாருது படியில, ஒன்று ஷீப் லைட் கீழே வரும் எங்க இது லீஃப் பிளைட் பிஎல்பி. சரி, பிஎல்பியா இருக்கலாம். அது வந்து எப்படி வரும்? ஈரலிப்பாக இருக்கும். ஒரு ஏரியாவே என்னவா இருக்கும்? அப்படியே கரியின மாதிரி இருக்கும். அடுத்தது இதில் முதலாவது நான் சொல்லி போட பிஎல்பி விடுங்க. நாங்கள் இப்போ ஃபங்கஸ் டிசீஸை பார்ப்போம். ஃபங்கல் டிசீஸ் என்றால் இது இந்த இலையை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, என்ன இலையில முக்கியமான இந்த பகுதியை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதில் உங்களுக்கு தெரியும் உள்ளுக்குள்ள ஆஷ் கலர் கண் மாதிரி இருக்கு ஷேப், கதிர் வடிவத்தில், புள்ளிகள் கதிர் வடிவத்தில் இருக்கு. அப்போ இது வந்து பிளாஸ்ட். இதே ஒரு பிரவுன் ஸ்பாட்டாக இருக்குமே இருந்தால் எப்படி இருக்கும்? பிரவுன் கலர்ல இருக்கும். சரியோ, கபில நிறமாக உள்ளுக்குள்ள வெளியில எல்லாமே பிரவுன். இங்கே எல்லோ எல்லோவை நீங்க அவதானிக்க முடியாது. அப்போ அது வந்து பெரிய பாதிப்பாக இருக்கும். சரி, எப்போ வரும் அதில் ஸ்டேட்? எப்போ வரும்? பனிக்கல் இனிஷியேஷனுக்கு பிறகு வந்தது கூடுதலாக வர்றது அப்படிதான். பனிக்கல் இனிஷியேஷனுக்கு பிறகு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி வேலையிலே ஏன் வார புதுயில ஒன்றும் இல்லை, புதுயில ஒன்றும் இல்லை. அப்போ ஸ்ப்ரே பண்ணினாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் கரெக்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ண தான் வேணும். என்னத்துக்காக?
இருக்கிற இலையை காப்பாற்றுறதுக்காக.
கதிரில் என்ன செய்யக்கூடாது? தொத்தக்கூடாது. கதிரில் தொத்திச்சது என்றால் உங்களுக்கு என்ன கிரெயின் டிஸ்கலரேஷன் வரும். கிரெயின் டிஸ்கலரேஷன் வந்து என்றால் மார்க்கெட்டிங் இல்லை. அது மிக முக்கியமானது. நீங்கள் ரேசர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கெமிக்கலை நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். சரியோ? சரி. மற்றபடி இதில் பெரிய பிரச்சனையாக ஒன்றும் இல்லை. ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை இல்லை. இது பொட்டாசியம் சொல்லிடலாம். இது சில நேரம் என்ன வயசு போன லீஃப் இதாக போகலாம். சரி, இது வந்து அந்த அந்த குறைபாட்டை பெருசாக காட்டும். இந்த அதுக்குரிய ஜெலோயிங்குரியது இல்லை.
இதுக்கு பொலிகர் அப்ளை பண்ணா சரி.
ஓ ஓ, இதுக்கு பொலிகா நீங்கள் அப்புறம் இது ப்ரௌன் ஸ்பாட்டுக்கு இது பிளாஸ்ட் ஸ்பாட் இல்லை.
பொலிகர்.
அது நெக்கில் வார என்ன பிளாஸ்ட், நெக் பிளாஸ்ட், பிளாஸ்ட்.
அதுக்கு இந்த பிளாஸ்டிக்
எது? இல்லை இல்லை, பிளாஸ்ட் ஒரே ஒரே இதுதான், ஒரே ஃபங்கஸ் தான். அது வார ஸ்டேஜை பொறுத்து. ஓ, நெக் பிளாஸ்ட்டும் வாங்க. அது பனிக்கு இனிஷியேஷனுக்கு பிறகு வந்தேன்.